தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். விஜய் கட்சியில் சாதிக்கு முக்கியத்துவமா? விஜய் கட்சியில் சாதிக்கு முக்கியத்துவமா என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். பிரபல தமிழ் திரைப்பட நடிகர் விஜய் கடந்த பிப்ரவரி மாதம் தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியை ஆரம்பித்தார். கடந்த இருபத்தி ரெண்டாம் தேதி கட்சி கொடியை அறிமுகப்படுத்தினார். வருகிற இருபத்தி மூன்றாம் தேதி விக்கிரவாண்டியில் வெற்றி கழகத்தின் முதல் மாநில மாநாட்டை நடத்த உள்ளார். கட்சி ஆரம்பித்து ஏறத்தாழ ஆறு மாதம் ஆகிவிட்டது. மக்கள் பிரச்சனைகளுக்காகவோ, மக்களுடைய குறைகளுக்காகவோ, தொழிலாளர்களுக்காகவோ, ஆசிரியர்களுக்காகவோ, மாணவர்களுக்காகவோ, இளைஞர்களுக்காகவோ, இளம் பெண்களுக்காகவோ, காவிரி நதிநீர் பிரச்சனைக்காகவோ, பாலியல் சர்ச்சை பிரச்சனைகளுக்காகவோ எதுக்குமே நடிகர் விஜய் குரல் கொடுக்கவில்லை, ஆர்ப்பாட்டம் நடத்தவில்லை, போராட்டம் நடத்தவில்லை, உண்ணாவிரதம் நடத்தவில்லை. இதுவரைக்கும் பொதுமக்கள் பிரச்சனைகளில் எதுவுமே அவர் தலையிடவில்லை. செய்தியாளர்கள் சந்திப்பு கூட குறைந்தபட்சம் நடத்தவில்லை. இந்த சூழ்நிலையில் நடிகர் விஜய் கட்சியில் சாதி பிரச்சினை தலைதூக்கியுள்ளதாக கூறப்படுகிறது. நடிகர் விஜய் அவருக்கு ரசிகர்கள் இருந்தாலும் கூட, ரசிகர்கள் தமிழகம் முழுவதும் இருந்தாலும் கூட அவர்களில் பாதி பேர் மாற்றுக் கட்சியை சார்ந்தவர்கள். ஆகவே விஜய் கட்சிக்கு அவர்கள் வருவார்களா, வாக்களிப்பார்களா என்பது கேள்விக்குறிதான். ஆகவே நடிகர் விஜய் அவர்கள் ரசிகர்களை நம்பி அவர் கட்சி ஆரம்பிக்கவில்லை, அவர் சாதிக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார் என்று கூறப்படுகிறது. அதாவது தன்னுடைய கட்சி கொடியையே கூட அவர் சொந்த சாதி கொடியின் நிறத்திலே வடிவமைத்துள்ளார் என்று குற்றம் சாட்டுகின்றனர். நடிகர் விஜய் அவர்கள் பிள்ளைமார் சமூகத்தை சார்ந்தவர் என்று கூறப்படுகிறது. அந்த வெள்ளாளர் சமூகத்து சங்க கொடி, அதாவது நடுவில் மஞ்சள் இருக்கும், மேலேயும் சிவப்பு கீழேயும் சிவப்பு இருக்கும். இந்த மூன்று பட்டையாக இருக்கும், மேலே சிவப்பு, நடுவில் மஞ்சள், கீழே சிவப்பு. இந்த நிறத்தில் தான் விஜய் கொடி அமைச்சிருக்காரு. வெள்ளாளர் சங்க கட்சி கொடி, வெள்ளாளர் சங்கத்தோட சாதி கொடி இந்த கலரில் தான் இருக்குது. இதை அப்படியே எடுத்து தன்னுடைய கட்சி கொடியாக வந்து நடிகர் விஜய் அப்படியே அறிவிச்சிருக்காரு. அதில் ரெண்டு யானை இருக்குது, ஒரு வாகைப்பூ இருக்குது, அவ்வளோதான். ஆனால் வெள்ளாளர் சங்கத்தை சார்ந்தவங்க என்ன சொல்கிறாங்க, நடிகர் விஜய் எங்கள் ஜாதியை சார்ந்தவர்ங்கிறனால அதை நாங்கள் பெருசாக எடுத்துக்கல, விட்டுட்டோம் அப்படிங்கிறாங்க. உண்மையிலே பார்த்தோம்னா வெள்ளாளர் சங்க கொடியை எடுத்து தான் இவர் தன்னுடைய கட்சி கொடியை அறிமுகப்படுத்தியுள்ளார் என்று கூறப்படுகிறது. அதிலிருந்தே தெரியுது நடிகர் விஜய் தன்னுடைய சாதிக்கும் முக்கியத்துவம் கொடுக்கிறார் என்று. அதே நேரத்தில் நடிகர் விஜய் அவர்கள் கட்சியில் பொறுப்பாளர்களுக்கு பிள்ளைமார் சமூகத்தை சார்ந்தவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கதா சொல்கிறாங்க. அதாவது அது கிளைக்கழகமாக இருக்கட்டும், ஒன்றிய கழகமாக இருக்கட்டும், நகர கழகமாக இருக்கட்டும், மாநகராட்சியாக இருக்கட்டும், பேரூராட்சி கழகமாக இருக்கட்டும், மாவட்ட கழகமாக இருக்கட்டும், மாநில கழகமாக இருக்கட்டும், எந்த அணிகளாக இருக்கட்டும், அதில் தலைவர், செயலாளர், பொருளாளர் மூன்று பொறுப்புகளில் ஏதாவது ஒரு பொறுப்பு பிள்ளைமார் சமூகத்துக்கு வழங்கணும் அப்படின்னு சொல்லி விஜய் உத்தரவிட்டிருக்கதா சொல்கிறாங்க. ஆக நடிகர் விஜய் சாதியை நம்பி தான் கட்சி ஆரம்பிச்சிருக்கதா சொல்கிறாங்க. சாதியை நம்பினவே நாசமாக தான் போவான், உண்மையிலே அதுதான் பழமொழி. அதனால் அது விஜய்க்கு பொருந்துமா பொருந்தாதான்னு தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம்.